அன்பிற்கினவர்களே வணக்கம். மா சுரேஷுடன் ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏற்கனவே ஒரு பதிவில் நான் செவன்டீன் ஏ என்பது என்ன, செவன்டீன் பி என்பது என்ன என்பதை பற்றிலாம் நம்ம தெளிவாக பேசியிருக்கிறோம். அதில் இப்போ ஏன் அது குறிப்பாக வருது அப்படின்னா, நிம்மதி நிலையம் என்கிற என்னுடைய அந்த கவுன்சிலிங் சென்டருக்கு, இலவசமாக நடத்துகிற கவுன்சிலிங் சென்டருக்கு ஆலோசனைக்காக சில பேர் வருவது வழக்கம். அப்படி ஒரு நபர் வந்தார். அவர் எவ்வளவு பெரிய மாமேதை என்பதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இங்கே செவன்டீன் ஏ செவன்டீன் பி பற்றிலாம் வெறும் மொட்டையாக சொன்னால் நல்லா இருக்காதுன்னா, அது என்னன்னா, தமிழ்நாடு குடிமுறை பணியில ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு அந்த சட்டம், தமிழ்நாடு குடிமுறை பணி ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு அந்த விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அதுல குறிப்பா செவன்டீன் ஏ பதினேழு அடைப்பு குறுக்குள்ள ஏ போடுவாங்க. அதன் அடிப்படையில் அவருக்கு ஒரு மெமோரண்டம் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? அவர் மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, ஆனால் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவர் என்ன பண்ணாரு, அவருக்கு கொடுத்த மெமோரண்டத்தை நம்ம கிட்ட காமிச்சார். பதினைந்து நாட்களுக்குள்ள நீங்க விளக்கம் கொடுக்கணும். அது ஒரு நடுநிலை பள்ளி, எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற பள்ளிக்கூடம். அந்த தலைமை ஆசிரியர் நம்ம கிட்ட வந்தார், நாம வழிகாட்டணும். பார்த்தா இவங்க கொடுத்த மெமோரண்டம் வந்து சாரமற்றதாக இருக்கிறது, விதிக்கு புறம்பாக இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. நாம வழிகாட்டணும். அதன் அடிப்படையில் அவர் மேல வழி நடவடிக்கை எடுக்க முடியல இது. ஆனால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் வந்து சந்தில போயிட்டார். அதுதான் அவர் வந்து எந்த அளவுக்கு புத்திசாலி அப்படிங்கிறது நாம இப்போ பார்த்துப்போம். அவர் முட்டாளா இருக்கிறதுல நமக்கு வந்து ஆட்சேபனை இல்லை. ஆனால் கொஞ்சம் சிந்திக்க வேண்டாமா? என்ன நடந்திருக்குதுன்னா, அந்த பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் என்று சொல்லப்படுகிற வட்டார கல்வி அலுவலர் திடீர் விஜயம் பண்ணி அன்எக்ஸ்பெக்டடா சர்ப்ரைஸ் விசிட், அது அப்படி பண்ணலாமான்னா பண்ணலாம், அது பண்ணட்டோங்க. வந்துட்டு இந்த இந்த தலைமை ஆசிரியருக்கு ஒரு உங்க நீங்க பாடம் நடத்துறீங்களே அந்த வகுப்புங்க, நாங்க வந்து சர்ப்ரைஸா எதிர்பாராம ஒரு மாணவர்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கணும், ஒரு சிறு தேர்வு வைக்கணும்னு சொல்லிட்டு டெஸ்ட் வைக்கிறாங்க. உடனே வந்து அந்த மாதிரி வைக்கிறது, டெஸ்ட் வைக்கிறதுங்கிறது நமக்கு சரியா படலை. அது கருத்தளவில் நான் சொல்றேன். சரி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அதை திருத்தி பார்க்குறாங்க. அவங்க வச்ச முப்பது மாணவர்கள்ல மாணவர்கள் வந்து சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வச்ச மார்க்ல ஒற்றை இலக்க மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. சரியா பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதை கேள்வி கேட்டு தான் இப்போ நீங்க சரியா பாடம் நடத்தல, உங்களுடைய மாணவர்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் ரிட்டன் டெஸ்ட்ல, எழுத்து தேர்வுல, ஸ்லிப் டெஸ்ட்ல அவங்க வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணல ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்படிங்கிறதான் இந்த குற்றச்சாட்டை, இதுக்கு பதில் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இது சரிதானே? அதுக்கு இவர் என்ன பண்ணணும்? நம்ம வழிகாட்டு நெறிமுறையை கடைபிடிச்சிருக்கோம். ஆனா இவர் என்ன பண்ணாருங்கிறது வேற. என்னன்னா, முதல்ல அதை பார்த்தா இவங்களுக்கு மாணவர்களுக்கு முப்பருவம் ட்ரைமஸ்டர் என்று சொல்லுகிறார்களே, செமஸ்டரு, அந்த செமஸ்டர்ல இருந்து மெஸ்டர் எடுத்துக்கிட்டாங்க. முதல் first semester, second semester, third semester மாதிரி மூணுத்தையும் சேர்த்து செமஸ்டர்ல மெஸ்டர் எடுத்துக்கிட்டு ட்ரைமெஸ்டர்னு அந்த ஏழாம் வகுப்புல அவங்க பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. அப்போ ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க. இவங்க வந்து அந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், வட்டார கல்வி அலுவலர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஏழாம் வகுப்புக்கு டெஸ்ட் வச்சது ரெண்டாம் பருவம் நடந்துகிட்டு இருக்கப்போ ஏற்கனவே முடிஞ்சு போன பருவத்துல முதல் பருவத்துல பசங்க படிச்ச பாடத்துல வைக்கிறார். எப்படி அது சரி? அதுவும் சர்ப்ரைஸ் டெஸ்ட் இப்படி கல்லூரியில கூட நடக்கக்கூடாதே. முடிஞ்சு போன செமஸ்டர்ல இப்போ என்ன டெஸ்ட் வைக்கிறது? இது எவ்வளவு பெரிய தவறு. அதனால நாம் அதை கேள்வி கேட்டோம். அதுக்கான வழிகாட்டுதல் நெறிமுறையை இவருக்கு வழங்கணும். இவருக்கு போனாரு. ஆனாலும் உங்க பதில் வந்து உங்களுக்கு வந்து ஆனுவல் இன்க்ரிமெண்ட், ஆண்டு வரு ஊக்க ஆண்டு ஊதிய உயர்வை நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு மாதத்துக்கு மூணாயிரம் ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு இவங்க நிறுத்தி இருக்கிறார்கள். என்ன நடந்தது? இவ்வளவு நாம தெளிவா சொல்லி கொடுத்து ஊதிய உயர்வை நிறுத்தவே முடியாத அளவுக்கு நாம சொல்லி கொடுத்தோம். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு நிறுத்திடுவோன்னு சொன்ன உடனே இவர் மாமேதை என்ன பண்ணாரு, இனி வரும் காலங்களில் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன்னா அப்போ உன்னுடைய தவறை நீ ஒற்றுக்கொண்டாயா இருந்தார். குழந்தைங்களுக்கு முடிஞ்சு போன அந்த செமஸ்டர் புஸ்தகத்தை கூட எங்கன்னா போய் அவன் எங்கன்னா போட்டிருப்பான், வீட்டுல யாருக்காவது கொடுத்துட்டு இருப்பான் இல்ல. அப்போ முடிஞ்சு போனதுல எப்படி நீ தேர்வு வைக்கலாம்? அதுவும் குழந்தைங்களுக்கு இப்ப நடந்துக்கிற நடந்துகிட்டு இருக்கிற அந்த செகண்ட் செமஸ்டர்ல தான் வச்சிருக்கணும், ரெண்டாம் பருவத்துல தானே கேள்வி கேட்டு வச்சிருக்கணும். ஆகவே அவங்க கேள்வி கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், அவங்க வந்து சிந்தனை இல்லாமல் கேட்டால் சிந்தனை இல்லாம இனிமே எப்படி செய்ய மாட்டேன்னு எழுதிட்டு ஏன் அவர் அந்த நம்பிக்கையில அப்படி எழுதி கொடுத்தா உன்னை காப்பாத்திடுறேன் அப்படின்னு இவருடைய சங்க தலைவர் சொன்னாராம். சங்க தலைவர் அவரை பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகள்ல பள்ளிக்கூடம் லீவ் விடுறதுக்கு கூட அவர் தான் போராடி வாங்கி கொடுத்தார், மழை பெஞ்சாக்கா லீவ் விடுறதுக்கு கூட அவர் தான் போராடி வாங்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட சங்க தலைவர் பேச்சை கேட்டுட்டு இப்படி எழுதி கொடுத்துட்டேன்னா, நீ எழுதி கொடுத்துட்ட, அதுக்கப்புறம் அவர் காப்பாத்துறேன்னு சொன்னாரே, அது என்ன ஆச்சு? சரி, அது அவங்க சங்கத்து விஷயம். ஞாயிற்றுக்கிழமைகள்ல கூட லீவ் வாங்கி கொடுத்தது, மழை பெஞ்சா லீவ் வாங்கி கொடுக்குற சங்க தலைவர் பேச்சை கேட்டு எழுதி கொடுத்தாரு. ஆனால் நம் கேள்வி, முடிந்து போன பருவத்து டெஸ்ட் அந்த பாடத்திலிருந்து ரெண்டாம் பருவத்துல நடந்து இருக்கிற இந்த நேரத்துல இந்த மாணவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு டெஸ்ட் வைக்கலாமா என்கிற கேள்வியை உங்களுக்கு வைத்துவிட்டு நாம் வேறு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.